ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக இன்றைக்கு எல்லாவற்றிலும் பரிபூர்ணம் என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதத்தில் வாசிக்கிற உபாகமம் எட்டாம் அதிகாரம் ஒம்பது பத்தில் வாசிக்கும் பொழுது இப்படியாய் வாசிக்கிறோம். அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கிறதும் புசிக்கிறதுக்கு தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக நீ ஸ்தோத்திரிக்க கடவாய் என்று. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க இந்த வேத வசனத்தின்படி தேவன் நமக்கு நல்ல பாராட்டின நல்ல செயல்களுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். நம்ம பரிபூர்ணமாக எல்லாவற்றிலும் பரிபூர்ணமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் தேவனுடைய விருப்பத்தை நம்ம என்ன செய்யணும், நிறைவேற்றணும். தேவனுடைய விருப்பம் வேதத்தில் வாசிக்கிறோம். நீதி பத்து நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலில் நீதிமான் விரும்பினது கொடுக்கப்படும், நீதிமானுடைய ஆசை நன்மையே அப்படின்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமான்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் நீதிமான்களாய் இருக்கிறோம். நீதிமானாக இருக்கிறவங்க நன்மையான காரியங்களை யோசிப்பாங்க. நல்ல காரியங்களை யோசிக்கும் பொழுது நிச்சயமாய் அவங்க வாழ்க்கையில் தேவன் நன்மையான நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்தையும் பதினெட்டாம் வசனத்தையும் வாசிக்கும் பொழுது, மனிதனை படைத்து இந்த உலகத்திலே குறைவில்லாமல் பரிபூர்ணமாய் வாழ வேண்டும் என்றுதான் தேவன் முதலாவது உலகத்தை எல்லா மனிதனை படைக்காதபடிக்கு ஃபஸ்ட்டு மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்து அதுக்கு பிற்பாடு ஆறாவது நாள் தேவன் என்ன செஞ்சார், எல்லாவற்றையும் படைத்த பிற்பாடு மனிதனை படைத்தார். மனிதன் வந்து என்ன செய்யக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. அவன் இந்த உலகத்தில் பரிபூர்ணமாக வாழணும், ஆசீர்வாதமாக வாழணும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. வேதத்தில் அப்படி பார்க்குறோம். மனிதனுக்கு வந்து படைப்பதற்கு மூலதனம் வந்து மண்ணு தான். மண்ணில் தான் மனுஷனை படைச்சார். அவர் வந்து என்ன செய்யலை, அது இதை வச்சு அவர் படைக்கலை. மண்ணில் மனுஷனை படைத்து தன்னுடைய ஜீவனை அவனுக்கு ஊதினார். ஊதினப்படினாலே அவன் ஜீவ ஆத்துமாவானான். ஜீவ ஆத்துமாவாகி ஆண்டவருக்காக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம ஆண்டவருக்காக ஒரு பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை வாழ தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம். எபேசியர் மூணு பதினாலில், இது நிமித்தம் நான் பூல பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் முழு குடும்பத்துக்கும் நாமக்காராகிய இயேசு வந்து என்ன செய்கிறாரு? நம்ம குடும்பத்தின் தலைவராக இருக்கிறார். நமக்கு அவர் தான் குடும்பத்தில் எல்லாவற்றுக்கும் முதல்வராக இருக்கிறார். எல்லாவற்றிலும் அவர் தலைவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்ம ரட்சிக்கப்பட்டவங்க இயேசுவுக்கு சொந்தமானவர்களாய் மாறி வருகிறோம். வேதத்தில் அப்படி தான் போட்டிருக்கு. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். நாம் அவருடைய பிள்ளை ஆகும் பொழுது அவர் நம்ம தகப்பனாகிறார். இயேசுவுக்கு நாம் சொந்தமானவர்களாகிறோம். சொந்தமாகும் பொழுது நம்ம இந்த உலகத்தில் குறைவில்லாத வாழ்க்கை வாழணும் தான் தேவன் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் வாசிக்கிறோம், நம்ம இந்த உலகத்தில் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஆளுகையோடு அந்தஸ்தோடு ஆனந்தத்தோடு வாழணும் தேவன் விரும்புகிறார். இப்போ ஆபிரகாமை பார்க்குறோம். பன்னிரெண்டு ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் வாசிக்கும் பொழுது, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அந்த சொன்ன வார்த்தையின்படியே தேவன் என்ன செஞ்சார்? ஆபிரகாமுக்கு தேசங்களை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, நல்ல ஆபிரகாமுக்கு என்ன செஞ்சார்? தேசத்தை கொடுத்து எல்லாம் என்ன செஞ்சார்? ஆண்டவர் அவனுக்கு சொந்தமாக்கி கொடுத்தார். இலவசமாக எல்லாவற்றையும் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணபடி ஆசீர்வாதத்தையும் சுதந்திரத்தையும் அநேக ஜாதிகளுக்கும் அவனை தகப்பனாக மாற்றினார். அது மாத்திரமல்ல, ஈசாக்கையும் பார்க்குறோம். இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஈசாக்கு வந்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படினான். கீழ்ப்படியும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் அந்த தேசத்தில், பஞ்ச தேசத்தில் தேவன் நூறு சதவீதம் ஆசீர்வதித்தார். அவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தான். குறைவில்லாமல் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தான். அதுபோல் இன்றைக்கு நாம் தேவனுடைய ஆலோசனைக்கு, தேவனுடைய சத்தத்துக்கு நமக்கு செவி கொடுக்க வேண்டும். கே கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் இந்த உலகத்தில் நூற்றுக்கு நூறு ஆசீர்வாதமாய் பரிபூர்ணமாய் நாம் வாழ தேவன் வந்து நமக்கு உதவி செய்கிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் வந்து கீழ்ப்படிதல் வந்து ஒரு பெரிய பெருக்கத்தை கொடுக்கிறது. பெரிய பெருக்கத்தை வந்து பரிபூர்ணமான நன்மை வந்து ஒரு பெரிய பெருக்கமாக நம்ம காணப்படுகிறது. ஆதியாகமத்தில் ஆபிரகாமிடத்தில் இந்த பூமியை நான் என்ன செய்வேன், உனக்கு கொடுப்பேன்னு சொன்னார். உன்னால் எந்த மட்டும் நடந்து தெரிய முடியுமோ அவையெல்லாம் உனக்கு சொந்தமாகும்னு சொன்னார். அதுபோல் ஆண்டவர் என்ன செஞ்சார்? சொந்தமாக்கி கொடுத்தாரு. அது மாத்திரமில்ல, நம்ம ஆண்டு வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையில் சாபம் இல்லை. சாபம் நம்மை மேற்கொள்ள முடியாது. அந்த சாபத்தை மேற்கொள்ளும்படியாகத்தான் இயேசு சிலுவையில் பலியாயிட்டார். நம்ம சாபம், தரித்திரம், வியாதி, கடன் இவைகள் எல்லாவற்றையும் இயேசு சிலுவையில் சுமந்து தீர்த்துட்டார். அதனால் நாம் தேவனால் பிறந்தவர்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாய் இருக்க தேவன் விரும்புகிறார். தேவனுக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். முதலிடம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ ஒரு வீட்டில் பிறந்த நாளைக்கு ஒரு பிள்ளைக்கு கேக்கு வெட்டுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? முதல்ல எந்த பிள்ளைக்கு பிறந்த நாளோ அந்த பிள்ளைக்கு கேக்கு ஊட்டுவோம். மற்ற ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு எல்லாரும் கொடுப்போம், முதலிடம் கொடுப்போம். யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு என்ன செய்வோம், முதல்ல கேக்கு கொடுத்து அவங்களுக்கு ஊட்டி விடுவோம். அடுத்தாப்புல பக்கத்தில் நண்பர்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுப்போம். அதுபோல் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் தேவனுக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். முதலிடம் கொடுக்கும் பொழுது நம்ம இந்த உலகத்தில் பரிபூர்ணமாய் வாழ தேவன் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது முதலாவது பைபிளில் வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு நம்ம பண்ண என்ன சொல்கிறாரு, முதலிடம் கொடுத்து நம்ம காணிக்கையோ பணமோ அந்த தசம பாகமோ அப்படி கொடுக்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறாரு, வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதத்தினால நாம் இந்த உலகத்தில் பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அதுதான் பார்க்குறோம். நம்ம ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கிறார் என்றால் சில காரியங்களில் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருடைய ஆண்டவருக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமான சுறுசுறுப்பாய் நாம் செயல்படும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நாம் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பது அப்படின்னா நாம் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு காரியத்தை செய்வது. ஒரு தசமமாக கொடுக்கணுமா சுறுசுறுப்பாக கொடுக்கணும், ஜெபம் பண்ணணுமா ஒரு சுறுசுறுப்பாக ஆண்டவருக்காக உற்சாகமாக செயல்படணும், ஒரு பைபிள் படிக்கணுமா உற்சாகமாக ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து செயல்படணும், சர்ச்சுக்கு போகணுமா ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து சீக்கிரமாக சுறுசுறுப்பாக போகணும். அப்படி முதலிடம் கொடுக்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறாரு, அந்த இடத்துல ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ண நன்மையும் தேவன் உண்டாகும்படியாக செய்கிறார். வேதத்தில் வாசிக்கிற நெகேமியா ஒம்பது இருபத்தஞ்சில் வாசிக்கும்போது கட்டாத வீடு, நட்டாத தோட்டம், தோண்டாத துறவு இவைகள்லாம் தேவ தயவினாலே அவர்கள் மிகவும் செல்வமாய் வாழ்ந்தார்கள்னு பார்க்குறோம். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் சுதந்திரமாய் விடுதலையோடு ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு வாழணும்னு தேவன் விரும்புகிறார். உபாகமம் எட்டு ஒன்றில் வாசிக்கும் பொழுது, இப்போ நீங்கள் பிழைத்து பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் மிகவும் என்ன செய்ய வேண்டும், நம்ம பெருகி இருக்குவது தேவனுடைய சித்தமாக இருக்குது. அந்த வாக்கு நம்ம வந்து உடன்படிக்கையின் பிள்ளைகளாக இருக்கிறோம், சுதந்திரவாளியாக இருக்கிறோம். அதனால் இந்த உலகத்தில் நாம் பரிபூர்ண பெற்றோர் இருக்காங்கன்னா பிள்ளைகள் நல்வாழ்வு வாழும் பொழுது தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் கஷ்டப்படும் பொழுது அவங்க வாழ்க்கையில் என்ன செய்ய முடியாது, ஒரு நிறைவை பார்க்க முடியாது, திருப்தியை பார்க்க முடியாது. அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் ஆண்டவர் நமக்காக ஆதாம் நாள பாவம் வந்தது, இயேசு கிறிஸ்துவினால அந்த பாவம் நிவர்த்தி ஆனது. அதனால நாம் இந்த உலகத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க அவர் நமக்காக பலியானது நிமித்தமாக நாம் வந்து இந்த உலகத்தில் எல்லாவற்றிலும் பரிபூர்ணமாய் வாழணும்னு தேவன் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய ஆலோசனைக்கு அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து செயல்படும் பொழுது நிச்சயமாய் நாம் தேவனுடைய உடன்படிக்கையின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவருக்கு சொந்தமானவர்களாய் இருக்கிறோம். நம் குடும்பத்துக்கு அவர் நாமக்காரராய் இருக்கிறார். அதனால அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில நிச்சயமாய் நாம் எல்லாவற்றிலும் பரிபூர்ணமாய் வாழ வேண்டும் என்று தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது, அவருடைய விருப்பமாய் இருக்கிறது. வேத வசனத்தின்படி நாம் தேவன் கொடுத்த நல்ல ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.